ஹாய், ஆக்சுவலாக இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு Election. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Election வருது, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு இன்னும் ஒரு ஆறு மாதம் இல்லை மூணு ஒரு அஞ்சு மாதத்தில் Election நடக்கும். அது வர எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி டெய்லியும் உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்கள் கையில் எல்லார் கையிலையும் ஒரு சேனல்ஸ் இருக்குது, யூடியூப்ன்ற ஒரு சோர்ஸ் இருக்குது, அது போக நிறையா பிளாட்ஃபார்ம்ஸ் மீடியாஸ் இருக்குது, ஃபேஸ்புக், ட்விட்டர் அண்டு அப்படி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை வீடியோவாக போடுங்க. ஓகே, அதில் எனக்கு தோணுன ஒரு கருத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு எல்லாருமே ஒவ்வொரு வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, ஒவ்வொரு கட்சி சார்பாக இதெல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம், இதெல்லாம் செய்ய போகிறோன்ட்டு. ஸோ இதை கொடுத்துட்டு இதெல்லாம் செஞ்சுருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட செஞ்சுருக்க மாட்டாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. வேணும்னா அந்த எலெக்ஷனை ஒட்டி வேணும்னா ஒரு பரபரப்பாக ஒரு அதில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் எப்படியாவது செய்கிறதுக்கு சும்மா ஒரு அடுத்த Election வரப்போகுதுன்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய மாதிரி காட்டிக்குவாங்க. ஓகே, இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியை வந்து பத்திரமாக்கணும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கட்சி கட்சியில் போய் ஒருத்தர் இணைகிறாங்கன்னா, அந்த கட்சி சார்பாக அவங்க எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிறுத்தப்படுறாங்கன்னா, அவங்ககிட்ட வந்து நீங்கள் கட்சி எதிர்ப்பாக நீங்கள் என்ன செஞ்சாலும் நீங்கள் அந்த பதவி விலகிடணும் அப்படின்னு சொன்ன எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட வாங்கிட்டு தான் அவங்கள ஒரு அந்த கட்சி சார்பாகவே எம்எல்ஏவை நிப்பாட்டுவாங்க, அந்த கட்சி கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதே மாதிரி தான் மக்கள் நம்ம கண்ட்ரோலில் ஒரு எம்எல்ஏ, ஒரு சிஎம், ஒரு பிஎம்மாக இருந்தாலும் இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன என்ன நம்ம பண்ணோம்னா, இப்போ தேர்தலில் வந்து அவங்க கொடுக்குற அறிக்கையெல்லாம் ஒரு வாக்குறுதி பத்திரமா ரெடி பண்ணி, இதெல்லாம் நான் செய்யலைன்னா நான் வந்து அடுத்த எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன், ஸோ என்னோடய குடும்பம் சார்பாகவும் யாரும் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும். ஸோ இது வாக்குறுதின்னு சொல்கிறத விட இதை ஒரு ப்ரொஃபஷனலாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்திரத்து பத்திரம் போட்டு இதை இதெல்லாம் நான் செய்யலைன்னா நான் அடுத்த எலெக்ஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்றதை என்னோட எங்களோட கட்சி கூட இந்த எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாது, இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் வாக்குறுதியாக கொடுக்குறதெல்லாம் செய்யலைன்னா அப்படின்ட்டு ஒரு நிலைக்கு கொண்டு போகிறது சரியான ஒரு விஷயம்.
இதை பண்ணாதான் நமக்கு தேவையான விஷயங்களை அவங்க சொல்கிறாங்கன்னா அதை செய்யலைன்னா அடுத்த Election அவங்க வர முடியாது, அடுத்த Election நிற்க முடியாது. ஏன்னா நம்ம நம்ம இந்தியாவில் வந்து இந்த மாதிரி கான்செப்ட்லாம் கிடையாது. அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு ரெண்டு டைம் தான் ஒருத்தர் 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 வந்து பிரதமர் பதவிக்கு வர முடியும். ஸோ அதுக்கப்புறம் வர முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இந்தியாவில் கிடையாது. ஸோ அதனால் இதை நம்ம வந்து இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் ஏரியாவுக்கு ஒரு ஒரு எம்எல்ஏ வருவாங்க. ஸோ அந்த கட்சி தலைவர் முதல் கொண்டு வருவாங்க, வந்து உங்கள் கட்சிக்கு உங்கள் தொகுதிக்கு இதெல்லாம் செய்கிறோம், உங்கள் உங்கள் எல்லாமே இது பண்ணுறோன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்ககிட்ட ஒரு பத்திரத்தை கொடுத்து இதெல்லாம் நீங்கள் செய்யலைன்னா இனி நீங்கள் அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொன்னு அந்த கேண்டிடேட்ட ஒரு கையெழுத்து வாங்குறது ஒரு பெட்டரான ஒரு விஷயம். இதை வந்து கோர்ட்டு கோர்ட்டு மூலமாக ஒரு அப்ரோச் பண்ணி, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பையனோட சொ சொத்து இருக்குன்னு ஒருத்தவங்களோட சொத்து இருக்குன்னா அடுத்த ப அவங்க பையனுக்கு கொடுக்குறேன்னா அதுக்கு முத கொண்டு கோர்ட் அப்போ அப்ரோச் பண்ணி உயிலெலாம் எழுதி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டாக இதை கொண்டு வந்தால் மட்டுமே மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துட்டு போகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்யணும்னா கண்டிப்பாக தேர்தல் பத்திரம்னு சொன்னு இதுக்கு முன்னாடி எல்லாட்டையும் எல்லா கட்சி சார்பும் காசு வாங்கினாங்க. அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதி பத்திரம்னு சொன்னு நம்ம ஒவ்வொரு கேண்டிடேட்டையும் கையெழுத்து வாங்க வேண்டியது அவசியமானது. ஸோ இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டேன், யாருமே பெரிய ஒரு ஒரு யாரும் பார்த்த மாதிரி இல்லை. ஸோ இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு எனக்கு தெரியாது. பட் யாராவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு தேர்தல் வாக்குறுதி பத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ இது இது வந்து என்னோட ஒரு ஒரு சின்ன ஐடியா தான். இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வீடியோஸ் கூட ஒரு வியூஸ் வியூஸ் கூட போகலை. பட் இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல நோக்கத்துக்காக இதை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். பட் இதை எப்படி நான் வெளியே கொண்டு வர்றதுன்ட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். என் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி என் எனக்கு எனக்கு தோணுன விஷயங்களை நான் செய்கிறேன். ஓகேவா? இது வந்து எந்த அளவுக்கு இதில் வந்து உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருக்கலாம், சரியா? அதெல்லாம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நன்றி.